வணக்கம் நண்பர்களே. நாம் ஏற்கனவே போன காணொளியில் தென்னிந்திய மொழிகளை ஆய்வு செய்த நம் Tamil மொழி ஆய்வாளர்களுக்கும் அதே மாதிரி தென்னிந்திய மொழிகளை ஆய்வு செய்த பிற மொழி ஆய்வாளர்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது, என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு நாம் ஏற்கனவே பார்த்தோம். அதே மாதிரி proto Dravidian இதை தமிழில் முந்து மொழி அப்படின்னு சொல்லலாம். இந்த முந்து மொழி அப்படின்னா என்ன அப்படின்றதையும் நாம் போன காணொலியில் பார்த்தோம். நீங்கள் அந்த காணொலியை பார்க்கல அப்படின்னா ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு புரியும். Tamil மொழியிலிருந்து பிற மொழிகள் பிறந்தன அப்படின்னு Tamil மொழி ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அதை பிற மொழி ஆய்வாளர்கள் ஏற்றுக்கிறதில்ல. அவங்க ஏன் ஏற்றுக்கிறதில்ல அப்படின்றத அவங்களோட பார்வையிலிருந்து ஒரு முறை பார்க்கலாம். நான் ரெண்டுத்தை பற்றியுமே பேசுகிறேன். பிற மொழி ஆய்வாளர்களுடைய கருத்தையும் பேசுகிறேன், அதே மாதிரி Tamil மொழி ஆய்வாளர்களுடைய கருத்தையும் பேசுகிறேன். பொறுமையாக கேளுங்க. இப்போது பிற மொழி ஆய்வாளர்களுடைய பார்வையில் தமிழிலிருந்து ஒரு வேளை மற்ற மொழிகள்லாம் வந்திருந்தது அப்படின்னா மற்ற மொழிகளில் என்னென்ன சொற்கள்லாம் இருக்கோ அத்தனை சொற்களும் வந்து Tamil மொழியில் இருக்கணும். அப்படி இருந்தாதான் Tamil மொழியிலிருந்து அந்த சொற்கள் அந்த மொழிகள்லாம் பிறந்ததா நாமளால் கருத முடியும். அப்படி இருக்கா அப்படின்னா ஒரு சில சொற்கள் வந்து பிற மொழியில, அதாவது பிற மொழியில் இருக்கின்ற ஒரு சில சொற்கள் வந்து Tamil மொழியில இல்லாமல் இருக்கு. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னா, மேலை நாட்டு ஆய்வாளர்கள் வந்து பேலட்டலைசேஷன் அப்படின்ற கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. பேலட்டலைசேஷன் அப்படின்றத நாம தமிழ்ல அன்னமெய்யாதல் அப்படின்னு சொல்லலாம். அதை தெலுங்குல பத்ரிராஜு கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றவர் வந்து அதை தெலுங்குல தாளவீகரணம் அப்படின்னு சொல்றாரு. பத்ரிராஜு கிருஷ்ணமூர்த்தின்றவர் வந்து தெலுங்கு மொழி ஆய்வாளர், அவரும் மாடர்ன் லிங்குவிஸ்ட் தான். இந்த பேலட்டலைசேஷன் அப்படின்னா என்னன்னா, மேலை நாட்டு ஆய்வாளர்கள் ஃபாரின் லிங்குவிஸ்ட் வந்து Tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, குய் இது மாதிரியான தென்னிந்திய மொழிகளை ஆய்வு செய்யும் போது அவங்க ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. என்ன கவனிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மொழியில காவில் தொடங்குகின்ற கா அப்படின்ற எழுத்தில் தொடங்குகின்ற சொல் வந்து இன்னொரு மொழியில அதே சொல் தான், அதே மீனிங் தான் இருக்கும், அதே பொருள் தான் இருக்கும். இன்னொரு சொல்லுல சா அப்படின்னு மாறி இருக்கும். இப்ப நாம தமிழ்ல கரும்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது தெலுங்குல செருக்கு அப்படின்னு மாறி இருக்கும். தமிழ்ல கரும்பு அப்படின்றது வந்து தெலுங்குல செருக்கு அப்படின்னு மாறி இருக்கும். அதே மாதிரி தமிழ்ல கை அப்படின்றது வந்து தெலுங்குல செய் அப்படின்னு மாறி இருக்கும். தமிழ்ல செவி செவி, அதாவது தமிழ்ல சான்னு இருக்கு, இது வந்து கன்னடத்துல கிவி அப்படின்னு மாறி இருக்கும். துளி மொழியில கெவி அப்படின்னு மாறி இருக்கும். அதாவது கா வந்து சாவா மாறி இருக்கும். இந்த மாதிரி கா சவுண்டு வந்து சாவா மாறுறத அவங்க பேலட்டலைசேஷன் அப்படின்னு சொல்றாங்க. மாதிரி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது, ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிகமாக வந்து அவங்க கா சவுண்டு தான் சாவா மாறி இருக்கிறதா கவனிக்கிறாங்க. அவங்க நம்ம மொழியை மட்டும் ஆய்வு பண்ணியிருக்க மாட்டாங்க.
மேலை நாட்டு மொழிகளை கூட ஆய்வு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் கூட அவங்க இந்த விஷயத்தை கவனிச்சிருக்கலாம். அதாவது அதிகமாக வந்து காதான் சாவா மாறி இருக்கிறத அவங்க கவனிச்சிருக்கலாம். இதனால அவங்க என்ன முடிவுக்கு வர்றாங்க அப்படின்னா, அதாவது எல்லா மொழிகளையும் ஒப்பிட்டு பார்த்து என்ன முடிவுக்கு வர்றாங்க அப்படின்னா, அதிகமாக அவங்க வந்து இந்த கா சவுண்டு தான் சாவா மாறி இருக்கிறத கவனிக்கிறாங்க. அதனால பழமையான மொழியில காதான் இருந்திருக்கணும், அந்த காதான் நாளடைவில் சாவா மாறி இருக்கணும் அப்படின்ற முடிவுக்கு வர்றாங்க. இப்போ இந்த பேலட்டலைசேஷன் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு சில சொற்களுக்கு சாதகமா இருக்கு, இன்னொரு சொற்களுக்கு வந்து இன்னும் சில சொற்களுக்கு வந்து அது சாதகமா இல்லை. இப்போ தமிழ்ல இருக்கிற கரும்பு தான் தெலுங்குல செருக்கு அப்படின்னு மாறுது, தமிழ்ல இருக்கிற கிளி தான் தெலுங்குல சிலுக்கா அப்படின்னு மாறுது, கா சவுண்டு வந்து சாவா மாறுது. இங்க பழமையான அந்த சவுண்டு வந்து அந்த கா சவுண்டு வந்து தமிழுக்கு தான் இருக்கு. ஆனா நீங்க இப்போ தமிழ்ல செய் அப்படின்றது வந்து கன்னடத்துல கெய் அப்படின்னு மாறுது. இப்போ கா சவுண்டு வந்து கன்னடத்துல இருக்குது. அப்படி பார்த்தா அந்த கன்னட சொல் தான் வந்து Tamil சொல் செய்யை விட பழமையானதா இருக்கு. வேலை தமிழிலிருந்து பிற மொழிகள் பிறந்திருந்தது அப்படின்னா இந்த கா சவுண்ட்ல தொடங்குற எல்லா சொற்களுமே வந்து Tamil மொழியில தான் இருந்திருக்கணும். இப்போ செவி அப்படின்னு சொல்றோம், இதை வந்து செவி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது கன்னடத்துல வந்து கிவி அப்படின்னு இருக்கு. கா சவுண்ட்ல தொடங்குறது தான் வந்து பழமையான சொல். இப்போ Tamil பழமையானது அப்படின்னா அந்த கிவி தமிழ்ல தான் இருந்திருக்கணும், ஆனா கன்னடத்துல இருக்குது. இதை பொறுத்து அவங்க என்ன முடிவுக்கு வர்றாங்க அப்படின்னா, ஒரு சில மொழியில சா சவுண்ட் இருக்கு, ஒரு சில மொழியில கா சவுண்ட் இருக்கு. பழமையானது வந்து கா சவுண்டு தான். அதனால இந்த மொழிகளுக்கு எல்லாத்துக்குமே பொதுவா அழிஞ்சு போன ஒரு மொழி இருந்திருக்கணும். அந்த அழிந்து போன மொழியிலிருந்து தான் இந்த தமிழும் கன்னடமும் மலையாளமும் துளுவும் எல்லாம் வந்திருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ நான் சொன்னது வந்து பிறமொழி ஆய்வாளர்களுடைய கருத்து. இப்போ Tamil மொழி ஆய்வாளருடைய கருத்துக்கு வருவோம். இப்போ ககரம் வந்து சகரமாக தான் மாறும் அப்படின்னு பிறமொழி அதாவது மேலை நாட்டு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா பாவாணர் வந்து இதுக்கு மாறா என்ன சொல்றாரு அப்படின்னா, ககரம் வந்து சகரமா மாறும், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா சகரமும் கூட ககரமாக மாறும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மேலை நாட்டு ஆய்வாளர்கள் ஒன்றும் பொய் சொல்லல, ககரம் அதாவது கா சவுண்டு சாவா மாறுறது உண்மைதான், அதுல பொய் எதுவும் இல்லை. ஆனா கா மட்டும்தான் சாவா மாறும், அதுக்கு பதிலாக சா காவா மாறாதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா, ஸோ அது வந்து உண்மை கிடையாது அப்படின்னு பாவாணர் சொல்றாரு. ககரம் சகரமாக மாறுவது மட்டும் அல்லாமல் சகரமும் ககரமாக மாறும் அப்படின்னு சில எடுத்துக்காட்டுகளை கொடுத்து சில சான்றுகளை கொடுத்து நிறுவுறாரு. இப்போ கன்னடத்துல கிவின்னு சொல்றோம், தமிழ்ல செவின்னு சொல்றோம். இங்க ககரம் வந்து தமிழ்ல சகரமா மாறி இருக்கு. அதனால அந்த கன்னட சொல் தான் பழமையானது அப்படின்னு சொல்ல வராங்க இல்லையா, அதுக்கு பாவாணர் இந்த எடுத்துக்காட்டை கொடுக்குறாரு. இப்போ நாம கோரமேண்டல் அப்படின்ற ஆங்கில சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அந்த கோரமேண்டல் அப்படின்றது வந்து எப்படி வருது அப்படின்னா, சோழ மண்டலம் அப்படின்றதான் கோரமேண்டல் அப்படின்னு மாறுது. இங்க கா சாவா மாறி இருக்கா இல்ல சா வந்து காவா மாறி இருக்கா? கண்டிப்பா சோழ மண்டலம், அதாவது சோழ மண்டலத்தில் இருக்கிற அந்த சா தான் கோரமண்டல் கா அப்படின்னு மாறி இருக்கு. இப்போ இவங்க சொன்னதுக்கு எதிராக இங்க வந்து நடந்திருக்கு. எப்பவுமே காதான் சாவா மாறும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த சோழ மண்டலம் அப்படின்றது தான் கோரமண்டல் அப்படின்னு மாறி இருக்கு. இங்க கா சாவா மாறல, சாதான் காவா மாறி இருக்கு. இப்போ கன்னட மொழிக்கு வருவோம். தமிழ்ல செவ்வாழை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை கன்னடத்துல கெம்பேளா அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல செங்கல் அப்படின்றத கன்னட மொழியில கெங்கல் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ககரம் சகரமா மாறும் அப்படின்ற அந்த விதிப்படி கெங்கல் தான் செங்கல்லா மாறுச்சு அப்படின்னும், அதே மாதிரி கெம்பேளா தான் செவ்வாழை அப்படின்னு மாறுச்சுன்னும் முடிவுக்கு வந்துடாதீங்க. இந்த மாதிரியான சூழல் வரும்போது வேர் சொல்ல வச்சு முடிவு பண்ணுங்க அப்படின்னு பாவாணர் சொல்றாரு. அதாவது செவ்வாழையை நாம பிரிச்சோம் அப்படின்னா செம்மையான வாழை, அதாவது சிகப்பான வாழை அப்படின்னு மாறும். செவ் கூட்டல் வாழை செவ்வாழை, சிவப்பான வாழை அப்படின்னு நம்மளால பிரிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி அந்த மார்ஃபாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்னதாக நம்மளால பிரித்து பொருள் உணர முடியும் தமிழில். ஆனால் கன்னட மொழியில அது அதற்கான பாசிபிலிட்டி குறைவாக இருக்கும். இதைத்தான் பாவாணர் சொல்ல வராரு. வேர்ச்சொல்லை வச்சு முடிவு பண்ணுங்க. காலிருந்து சாவா மாறுமா இல்லை சாலிருந்து காவா மாறுமா அப்படின்றத வச்சு, இந்த ஒலியை வச்சு சவுண்டை வச்சு நம்மளால முடிவு பண்ண முடியாது. வேர்ச்சொல்லை வச்சு முடிவு பண்ணுங்க அப்படின்னு பாவாணர் சொல்றாரு. வந்து கன்னடத்தில் இருக்கின்ற இந்த கன்னட சொற்களிலிருந்து தான் தமிழ் சொற்கள் சகர சொற்கள் பிறந்ததுன்னு தப்பா நினைச்சிட போறாங்கன்றதுக்காக இன்னொரு சான்றையும் கொடுக்குறாரு. அது என்னன்னா, தமிழ்ல செம்பொன் அப்படின்னு சொல்லுவோம். அது கன்னடத்துல கூட இப்போ கூட செம்போத்தா செம்போத்தா அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே மாதிரி தமிழ்ல நாம செம்பு செம்பு உலோகம் இருக்கு இல்லையா, அதை செம்புன்னு சொல்றோம். அவங்களும் அதை செம்பு அப்படின்னு தான் சொல்றாங்க. நாம செம்பு கொட்டி அப்படின்றத அவங்க செம்பு குட்டிகா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த சிகப்பு அப்படின்ற பொருள் தருகின்ற அந்த செம் செவ் அப்படின்றத அவங்க கூட இப்போ கூட பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ககரம் மட்டும் சகரமா மாறாது, சகரம் கூட ககரமாக மாறும் அப்படின்றது தெரியுது. அதனால நாம எது பழமை என்பதை ஒளியை வச்சு முடிவு பண்ணக்கூடாது, அதனுடைய வேர் சொல்லையும் பொருளையும் வைத்து தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு பாவாணர் சொல்றாரு. இந்த மாதிரியான ரூல்ஸை எல்லாம் விதியெல்லாம் அவங்க அடிப்படையாக வச்சு தான் அந்த proto Dravidian அப்படின்ற மொழியை அவங்க கட்டமைச்சிருக்காங்க. அதனால அதனுடைய உண்மைத்தன்மையை நாம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நான் சொன்னது வந்து இந்த ஒலியை வச்சு அவங்க கட்டமைச்சதுல ஒன்று மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த காணொலியில நான் சொல்லிக்கிட்டு வரேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.